Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 11வது மாதம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த மாதம் உங்களை நினைத்திருக்கிறார். இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த வசனம், அவர் உங்களை நினைத்திருக்கிறார். இந்த மாதம் உங்களுடைய எல்லா பிரயாசங்கள், எல்லா தேவனுக்காய் நீங்கள் கொடுத்தவைகள் எல்லாவற்றையும் அவர் நினைக்கிறதா இருக்கிறாருங்க. அருமையானவர்களே, சங்கீதம் 115:12 வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, உங்களுடைய நன்மைகளுக்காக, உங்களுடைய பிரயாசங்கள் நல்லபடியா முடிஞ்சிருமான்னு நீங்க ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருக்கிற நபரா இருக்கிறீங்களா? ஒன்னும் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் அவர் உங்களை நினைக்கிறார். உங்களுடைய வெகுகால தாமதமான சில திருமண சிக்கல்கள், சில குடும்பத்தினுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், ஏதோ உங்க குடும்பங்கள்ல இருக்கிற சில வரவேண்டிய பணங்கள், சில ஆஸ்திகள், சில அணுக வேண்டிய உறவுகள், விடுபட்டவைகள் என்று எந்த காரியங்களை குறித்து நீங்க ஆழமா யோசித்து இருந்தாலும், நீங்க யார் நமக்காக இதை செய்வா பேசுவா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காய் அவர் பேச போகிறார், உங்களுக்காய் அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். ஏன்னா உங்களை இந்த மாதம் அவர் நினைக்கிறாராம். கடந்த மாதத்தினுடைய சூழ்நிலையில சில காரியங்கள் மாறி போயிருக்கலாம், அல்லது கடந்த மாதத்துல சில தொடங்கின காரியங்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் சஞ்சலங்கள் போல தோணலாம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். உங்கள் காரியங்களை அவர் வாய்க்க பண்ண போகிறார். தொடர்ந்து இந்த ஊழியத்தை கொடுக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், அன்போடு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நிச்சயமா இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அதனால எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. எடுத்து பேசிட்டு இருக்கிற காரியங்கள், முன்வைக்கப்பட்டிருக்கிற திருமணங்கள் எவ்விதமாய் நடக்கும் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். ஆனால் எல்லாம் கர்த்தர் மனமகிழ்ச்சியாய் நடத்துவார். நீங்கள் இந்த மாதத்துல ஏதாவது உங்களுக்கு மன சலனம், ஏதாவது காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து நான் உங்களை அன்பா கேட்டுக்கிறேன், உடனே எனக்கு தொடர்பு கொண்டு பேசி ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு மிக நேர்த்தியாய் மாற்றி அமைப்பார். ஆகவே நீங்க எதை குறித்து கவலைப்பட வேணாம். அருமையான பெற்றோர்களே, நீங்கள் தேவனிடத்தில் காத்திருக்கிறபடினாலே, உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் அவர் நினைத்து இருக்கிறபடினாலே இந்த மாதம் அற்புதத்தின் மாதமாய் கர்த்தர் உங்களை நிறைவேற்ற போகிறார். அதனால யாரும் உங்களை நினைக்கல, யாரும் உங்களை யோசிக்கல நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கானவர்களை கர்த்தர் நினைத்திருக்கிறார். உங்களுக்கானவர்களை தேவன் யோசித்து வைத்திருக்கிறார். இதை சிறப்பாய் செய்வார். தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் அன்பு நிறைந்த நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த 11வது மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த மாதத்தினுடைய நன்மைகள், இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதங்கள், இந்த மாதத்தினுடைய சுக பலன் ஆரோக்கியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்து நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் சில காரியங்களுக்காய் காத்திருந்து மனம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, யார் நம்மை நினைக்கிறா, யார் நம்முடைய காரியங்களை நினைவுபடுத்தி செயல்படுத்துவா என்று ஏங்கி இருக்கிறார்களோ, அவர்களுக்கு எல்லாவற்றையும் நீங்க அவங்க காரியத்தை நினைத்து நிறைவேற்றி மகிழ்வாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த ஊழியத்திற்காய் கொடுத்து நேசிக்கிற பங்காளர்கள், நண்பர்களை கர்த்தர் நினைத்தருளுங்க சுவாமி. இந்த மாதம் நினைத்தருளுங்கப்பா.
திருமணங்களை ஆண்டவரை முன்னிறுத்தி வைத்து காத்திருக்கிற பிள்ளைகள் குடும்பத்தை நினைத்தருளுங்க ஆண்டவரே. நிச்சயிக்கப்பட்ட குடும்பங்களை நினைத்தருளுங்க இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் பெரிதாகட்டும் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன், ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறபடி நிச்சயமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய நினைவுகள் ஆண்டவரே இஸ்ரவேல் குடும்பத்தோடும் ஆரோன் குடும்பத்தோடும் இருக்குவதாக. யாரெல்லாம் ஊழியர்கள் ஊழியர் குடும்பங்களை நினைக்கிறார்களோ அவர்களை கட்டாயம் நினைத்து இந்த மாதத்திலே உம்முடைய நினைப்பின் ஆசீர்வாதத்தை தந்தருளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபைகளுக்குள்ள மூடுங்க. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனும் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமென். Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நன்மையான ஆசீர்வாதங்களை குறித்து காரியங்களை குறித்தும் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் கர்த்தர் உங்களை நினைத்து ஆசீர்வாதமாய் நடத்துவார். God bless you. Thank you.